ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், அக்டோபர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியான கடக ராசியை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதத்தில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை பார்த்துடலாம். அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பாவகத்தில் 17ஆம் தேதி வரையும் இருக்கிறாரு. 17ஆம் தேதிக்கு பிறகு நான்காம் பாவகத்தில் நீசம் அடைகிறாரு. புதனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி வரையும் ஆட்சி வீட்டில் மூன்றாம் பாவகத்தில் உச்சம் அடைகிறாரு. 10ஆம் தேதிக்கு பிறகு நான்காம் பாவகத்துக்கு போகிறாரு. சுக்கிரனை பொறுத்த வரையும் நான்காம் பாவகத்தில் ஆட்சி வீட்டில் வலுவாக இருக்கிறாரு. 13ஆம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் பாவகத்துக்கு போகிறாரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 12ஆம் பாவகத்தில் 20ஆம் தேதி வரையும் இருக்கிறாரு. 20ஆம் தேதிக்கு பிறகு ராசியில் வந்து நீசம் அடைகிறாப்புல செவ்வாய். குருவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆனால் அவர் குருவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதிக்கு பிறகு வக்ரம் அடைகிறாரு குரு. எட்டாம் பாவகத்தில் ஏற்கனவே வந்து சனீஸ்வரர் வந்து வக்ர நிலையில இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் ராகு, மூன்றாம் பாவகத்தில் கேது. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரகநிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது நற்பலன்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மெயினாக கடகராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் இவங்களுக்கு குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரும். அதாவது பிரிந்த நபர்கள், பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த மாதத்தில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இவங்களுக்கு இருக்குது. அதாவது குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை பொருளாதார வீழ்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மாதத்தில் ஓரளவுக்கு படிப்படியாக நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அதிகமாக இருக்குது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த மாதத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்குது. வேலையில் ஏற்கனவே நான் இருக்கிறேன், மேல் அதிகாரிக்கும் எனக்கு பெரிய வாக்குவாதமாக இருக்குது, சக ஊழியர்களோட ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்னால் வேலையே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்கள் இடமாற்றம் ஏற்படும். இல்லைன்னா வேலையை விட்டுட்டு, அதாவது தனியார் துறையில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய சூழலும் உங்களுக்கு இருக்குது. பொதுவாக வந்து மூன்றாம் பாவகத்தில் புதன் வந்து உச்சம் அடைகிறதால இடமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது அதிகமாக உங்களுக்கு உருவாக்கிட்டு இருக்கும். அதனால் பிடிச்ச இடத்துக்கு வேலைக்கு சேரக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்குது. வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய சூழலும் ஏற்படும். அதே போல் வெளிநாட்டில் உள்ள நபர்கள் வந்து சொந்த ஊருக்கு வரக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அது வந்து வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க சொந்த ஊர் பக்கம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குடும்ப பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு இதுவாகவே பஞ்சாயத்தாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் பாவகத்தில் சுக்கிரன் வந்து வலுவாக இருக்கிறார். முதல் பகுதியில், இரண்டாம் பகுதியில் ஐந்தாம் பாவகத்துக்கு போகிறாரு. குருவுடைய பார்வையில் சுக்கிரன் இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் அதிகமாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும்.
படிப்பில் ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்பட்டாலும் அடுத்த கட்ட நகர்வுக்காக இப்போ நீங்கள் கடினமான முறையில் படித்தால் மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். தொழில் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்கிற இடத்துல ஒரு சில வீழ்ச்சி ஏற்பட்டாலும் ஆனால் 9ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரம் அடைகிறதால தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. லாபங்கள் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். கொடுத்த காசு வரமாட்டேங்குது, வாங்கின காசை திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இதன் பிறகு, அதாவது குரு பகவான் 9ஆம் தேதி வக்ரம் அடைகிறாப்புல, இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வர வேண்டிய காசு உங்களை தேடி தானாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசு பணிக்காக நான் படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தீவிரமாக படிங்க. அரசு பணி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் கை கொடுக்கும். குரு வக்ரம் அடைஞ்சி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதால திருமண வரன் சிறப்பான முறையில் அமையும். இது இதுவரைக்கும் தடங்கள் தாமதமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குது. குலதெய்வத்துடைய அணுகுமுறை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் அதிகமாக இருக்குது. குழந்தைகளுக்காக அதிகமாக செலவு பண்ணுவீங்க, குடும்பத்திற்காக அதிகமாக செலவு பண்ணுவீங்க, மனைவிக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பீங்க. குடும்பத்திற்காக அனுசரித்து போகக்கூடிய மாதமாகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்கட்டும், ரொம்ப நாளாக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தது வந்து என்னால் தக்க வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய டைம் வந்துட்டு இருக்குது. அதை என்னால் பயன்படுத்திக்க முடியல, தக்க வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கண்டிப்பான முறையில் உங்களை தேடி நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு சில அமைப்புகள் வரும். அது சரியான முறையில் நீங்கள் தக்க வச்சுப்பீங்க, பயன்படுத்திப்பீங்க. அதன் மூலமான லாபங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குது. அதாவது பல முறை வந்துட்டு இருந்தாலும் என்னால் அதால் தக்க வச்சிக்க முடியல, பயன்படுத்திக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு மன உளைச்சலாக இருப்பீங்க. ஆசைப்பட்டது கிடைச்சிருக்கு, ஆனால் என்னால் அதை பயன்படுத்திக்க முடியலன்னு சொல்கிற உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நினச்ச மாதிரியான வாழ்க்கை முறை அமைப்பு நிறையவே இருக்குது. காதலை பொறுத்த வரைக்கும் காதல் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நபர்கள் காதல் தோல்வியில் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் காதல் வெற்றி பெறத்துக்கு மீண்டும் உங்களை தொடர்பு கொண்டு பேசக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதனால் காதலை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்குது. தோல்வி அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இல்லை. அதாவது அஷ்டம சனி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கடகராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தையே மட்டுமே நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்த நீங்கள் வந்து இந்த மாதம் அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது நற்பலன்கள் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கிது, நடக்க போகுது அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாத காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களோடு வெளியே எங்கேயும் செல்ல வேணாம், நண்பர்களோடு எங்கேயும் ஊர் சுத்த வேணாம். முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தோட குடும்ப உறுப்பினர்களோட வெளியே செல்வது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நண்பர்கள்ட்ட கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும், அதை கடன் வாங்குவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதே போல் நண்பர்களும் உங்கள்கிட்ட காசு கேட்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். முடிந்த வரைக்கும் கொடுத்தல் வாங்கல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக இருங்க.
கொடுத்த காசு மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துருங்க. பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து, இது மூலமான முயற்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பான முறையில் கிடைக்கும். அதாவது புதன் வந்து மூன்றாம் இடத்துல உச்சம் அடைகிறதால இந்த பேப்பர் பேனா ஒர்க்கு எல்லாமே இருக்குது, சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்குது. பொதுவாக வந்து பேசி பிழைக்கக்கூடிய தொழிலில் இருக்கிறேன், நான் வேலையில் பார்த்துட்டு இருக்கேன், அதாவது ஆசிரியர் பணியாக இருக்கட்டும், இல்லை அட்வொகேட் பணியாக இருக்கட்டும், இல்லை நான் அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை நான் கால் சென்டரில் வேலை பார்க்குறேன், இல்லை நம்ம ஷேர் மார்க்கெட்டில் நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு இருக்காது. அதே போல் அரசு பணியில் இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்படும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அதே போல் விவசாய பணிகள் செய்கிறவங்களா இருக்கட்டும், கூலி தொழிலாளிகளாக இருக்கட்டும், இல்லை துணி மூலமான வியாபாரங்கள், பொதுவாக விவசாய பணிகள் செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை கூலி தொழிலாளிகளாக இருக்கட்டும், அலைஞ்சி திரிஞ்சு வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், கனரக வாகனங்கள், நான் அதாவது கனரக மெக்கானிக்காக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடின உழைப்பு இருக்கும், கடினமான வேலை அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை மீடியா துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைனா நான் ஜவுளி கடையில் நான் வேலை பார்க்குறேன், ஜவுளி கடை வச்சுருக்கேன், நகைக்கடை, அடகு கடை வச்சுருக்கேன், அதாவது துணி மூலமான இல்லை நூல் சம்பந்தமான தொழில் பண்ணுறேன், வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாகவே இருக்குது, லாபங்கள் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரியான வருமானங்கள் ஈட்டக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது, பிரச்சனைகள் இல்லை. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே சிறப்பான பலன்கள் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் பெருமாள் கோவில் வழிபாடு பண்ணுறது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.